இந்த டைமில் கருணாநிதி ஆட்சிக்கு வந்துட்டார். ஆனால் அவருக்கு மூக்காமுத்து மேலே மட்டும் ரொம்ப பாசம். மனைவியை இது பண்ணிவிட்டார், கொடுமைப்படுத்தினார். மூக்காமுத்து மேலே மட்டும் பாசம் இருந்தது. இந்த டைமில் தான் 1969 கருணாநிதி முதலமைச்சர் ஆனார். 70, 71 எலெக்ஷன் வருது. எம்ஜிஆர் ஊர் ஊர் ஊருக்கு போய் கேன்வாஸ் பண்ணி கருணாநிதியை ஜெயிக்க வைத்து முதலமைச்சர் ஆக்குறார். ஆகிட்டு எம்ஜிஆர் வந்து ஒரு மன திருப்தியோடு இருக்கார். சினிமாவில் அவருக்கு பயங்கரமான ஹிட்டு படம் வந்தது. அப்போ கருணாநிதி ஒரு சூழ்ச்சி பண்ணார். எப்படியாச்சும் நம்ம பையன் மூக்காமுத்துவை சினிமாவில் கொண்டு போய் எம்ஜிஆருக்கு இருக்கிற ரசிகர்கள் கூட்டத்தை இவர் வந்து இவருக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணி ஜெயிச்ச உடனே 71 இவருடைய நெருங்கிய நண்பர்களை, தலைவர்களை கூப்பிடுறாரு கருணாநிதி. ஏன்னா மூக்காமுத்துவை சினிமாவுக்கு கொண்டு வரணும்னு இது பண்ணி. அப்போ என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் வந்து எம்ஜிஆருக்கு மந்திரி பதவி கொடுங்கன்னு என்கிட்ட கேளுங்கப்பாங்கிறார். எம்ஜிஆருக்கு படம் சூப்பர் ஹிட்டில் போகுது 70, 71. ரிக்ஷாக்காரன்லாம் அதுக்கு பின்னாடி தான் வருது, உலகம் சுற்றும் வாலிபன் அதுக்கு பின்னாடி தான் வருது. அதனால் எம்ஜிஆருக்கு வந்து இந்த அரசியலில் மந்திரி ஆகணுங்கிற எண்ணமே இல்லை. கருணாநிதியாக கூப்பிட்டு எல்லாத்தையும் நெருங்கியவர்களை எம்ஜிஆருக்கு மந்திரி பதவி என்கிட்ட கேளுங்க. அவங்க எல்லாம் வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே கருணாநிதி என்ன பண்ணுறாரு, எம்ஜிஆர் சினிமாவை விட்டு விலகி வந்தார்னா அவருக்கு மந்திரி பதவி கொடுக்குறேங்கிறார். எதுக்குன்னா மூக்காமுத்துவை கொண்டு வந்துடணும், எம்ஜிஆரை சினிமா விட்டு தூக்கிடணும், மந்திரி பதவி ஆசை காட்டணும்னு இப்படி ஒரு சதி வலையே பண்ணுறார். அந்த டைமில் எல்லா தலைவர்களும் போய் கேட்குறாங்க. கருணாநிதி சொல்லிட்டார், அவர் சினிமா விட்டு வர சொல்லுங்கள் மந்திரி ஆக்குறேன்னு. எம்ஜிஆருக்கு இந்த செய்தி போகுது. எம்ஜிஆர் கேட்குறாரு, நான் மந்திரி பதவி கேட்கவே இல்லையே, கருணாநிதியா எதுக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன் சினிமா விட்டு வரேன்னு சொல்கிறாரு, இதில் ஏதோ உள்குத்து வேலை இருக்குன்னு அவருக்கு எம்ஜிஆருக்காக பேசிய தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு, எதுக்காக எனக்கு நீங்கள் போய் மந்திரி பதவி கேட்டீங்க? அப்போ அவங்க சொன்னாங்க, சார் அவர் தான் கேட்க சொன்னார். ஓ, அவர் தான் கேட்க சொன்னாரா, அதனால தான் என்னை சினிமா விட்டுட்டு வெளில வரணுங்கிறாரா? மூக்காமுத்துவை வந்து சினிமாவுக்கு கொண்டு வந்து என்னுடைய ரசிகர்களை எல்லாம் அந்த பக்கம் இழுக்கலான்னு பார்க்குறாரா, இவ்வளோ பெரிய சதி திட்டமான்னு சொல்லி சிரித்து கொண்டே கருணாநிதியிடம் சொன்னார், நான் ஒன்றும் உங்ககிட்ட மந்திரி பதவி கேட்கல, நான் சினிமாலேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி கருணாநிதி. எப்படியாச்சும் எம்ஜிஆர் ரசிகர்களை பிடிச்சிடலான்னு பார்த்தோமே, நடக்கலையே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் இருக்கும்போதே அவரை வச்சு பிள்ளையோ பிள்ளை அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தார்.
இவரை வந்து மூக்காமுத்துவை போட்டு ஓரளவு சுமாராக ஓடிச்சு. ஏன்னா திமுக காரங்கள்லாம் போய் பார்த்தாங்க. அப்போ திமுக உடையில இல்லை. ஆக இப்படி இருந்தோடனே 72ல் எம்ஜிஆர் கட்சியை விட்டு விலகினதுக்கப்புறம் மூக்காமுத்துவின் படங்கள் எடுபடாமல் போனது. எம்ஜிஆர் ரசிகர்கள் யாரும் பார்க்கலை. அதுக்கப்புறம் மூக்காமுத்து இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவிலிருந்து விலகினார். இது விலகியதற்கு பிறகு 77இல் எம்ஜிஆர் ஆட்சி அமைத்து முதலமைச்சராகிறார். அப்போ ஒரு நாள் என்ன செய்தி வருதுன்னு கேட்டிங்கன்னா, மூக்காமுத்து கருணாநிதி வீட்டுக்கு வந்து வாசல்ல கருணாநிதி அவர்களை கேவலமான வார்த்தையால் திட்டி அடிக்கப் போகிறார் அப்படின்னு கருணாநிதி முன்னாள் முதலமைச்சர்னால அவருக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் 2 இன்ஸ்பெக்டருங்க போட்டிருப்பாங்க. அவங்க உளவுத்துறைக்கு சொன்னாங்க. அப்போ எம்ஜிஆர் சிஎம் இல்லை, இந்த மாதிரி கருணாநிதி அடிக்க வருகிறார் மூக்காமுத்து, கெட்ட வார்த்தைகளில் திட்டுகிறார் அப்படின்னு எம்ஜிஆருக்கு ரிப்போர்ட் போச்சு. உடனே எம்ஜிஆர் தொலைபேசியில் கருணாநிதி அவர்களை கூப்பிட்டு, மூக்காமுத்து வந்து தகராறு பண்ணுறாப்புல அவங்ககிட்ட, எனக்கு நியூஸ் வந்ததை அப்படின்னு கேட்குறாரு. கருணாநிதி ஆமாம் அப்படின்னு. சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ கருணாநிதி அவர்கள் போலீஸை வச்சே தான் அடிச்சிடாதீங்க, அப்படிலாம் நான் செய்வேன், நான் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி போலீஸை வச்சா அடிச்சிருவோமோன்னு பயப்படுறாரு. ஏன்னா கருணாநிதிக்கு மூக்காமுத்து மேல் உன் ரொம்ப பாசம், எவ்வளோ வேலையும் பண்ணிட்டு மகன் மேலே ரொம்ப பாசம் இருக்குது. அவர் திட்டிட்டு கெட்ட வார்த்தையில் அடிக்க போனால் அமைதியாக இருப்பார். அப்போ தான் எம்ஜிஆர் என்ன பண்ணார், ஸ்டண்ட் மாஸ்டருங்க 4-5 பேரை கூப்பிட்டு, நீங்கள் ஒரு ஜீப்பில் போய் மூக்காமுத்து அங்கே தகராறு பண்ணிக்கிட்டு இருப்பார், எம்ஜிஆர் கூப்பிட்டாருன்னு சொல்லி அவரை தூக்கிட்டு வந்துடுங்க. அங்கே வந்த உடனே அவர் ஒரு இதை கையில் வச்சுக்கிட்டு விடவே கூடாது, நீ வெளியில் வாயா வான்னு ரொம்ப மோசமான வார்த்தைகள், நான் சொல்ல முடியாத வார்த்தைகளில் கத்துறாரு, திட்டுறாரு கருணாநிதி. அப்போ அந்த stalin அவங்கெல்லாம் சாதாரண சின்ன ஆளுங்க, அதனால் அவங்களும் கண்டுக்கல, ஏதோ இப்போ வந்து கத்துறாரு அப்படின்னு. அப்புறம் எம்ஜிஆர் ஸ்டண்ட் மாஸ்டருங்க அவரை தூக்கி பெரியப்பா, ஒரு பெரியப்பா என்று தான் கூப்பிடுவார் எம்ஜிஆரை மூக்காமுத்து. பெரிய வேடிக்கை என்னென்னா, மூக்காமுத்து பயங்கரமான எம்ஜிஆர் ரசிகர். கருணாநிதி தான் சிறு திட்டமெல்லாம் போட, அவர் எம்ஜிஆர் ரசிகர். அவரை கூட்டிகிட்டு போய் எம்ஜிஆர்கிட்ட நிறுத்துகிறாங்க. அப்போ தான் சொல்கிறாரு, அப்பாவுக்கு ஏன்பா என்னப்பா பிரச்சனை, ஏன் அப்பாவை அடிக்க போகிற, அப்பாவை அப்படியெல்லாம் திட்டலாமாங்கிறாரு. அப்போ பெரியப்பா நான் உங்கள் கட்சியில் சேர்ந்துடுறேன், எங்கள் அப்பா செலவுக்கே பணம் கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிறாரு. அப்போ அதெல்லாம் நான் சேர்த்துக்க மாட்டேன்ப்பா, உங்கள் அப்பா பெரிய கட்சி வச்சுருக்காரு, நீ என் கட்சியில் வந்து சேர்ந்தால் உங்கள் அப்பாவுக்கு அசிங்கம் இல்லையா, உனக்கு என்ன செலவுக்கு தானே, மாதம் மாதம் நான் கொடுக்குறேன்னு சொல்லி மாதம் மாதம் மூக்கா முத்துவுக்கு செலவுக்கு பணம் கொடுத்தார். எம்ஜிஆர் நினச்சிருந்தால் அந்த குடும்பத்தில் குழப்பம் விளைவித்திருக்கலாம் அப்படிங்கிறத நினச்சிருக்கலாம் அவர். அப்படி நினைக்கல. ஆனால் கருணாநிதியாக இருந்தால் எம்ஜிஆருக்கு ஒரு பிள்ளை இருந்து சண்டை போட்டால் தூண்டி விட்டிருப்பார். எம்ஜிஆருடைய குணம் மாறுபட்ட குணம். அவருக்கு வந்து மாதம் மாதம் பணம் அனுப்பி கருணாநிதிக்கு மூக்காமுத்துவால் எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாத்து கொண்டிருந்தார் மூக்காமுத்துவை.